அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை தொண்ணூத்தி ரெண்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று தொண்ணூத்தி மூன்றாவது பாடத்தை நாம் காண உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முபத்ததா ஹபர் என்ற பொது பாடத்தின் கீழ் நாலாவது பாடத்தை இன்று பார்க்க இருக்கிறோம். நாலாவது பாடம் என்ன? மவாலிஉ தக்தீமில் முபத்ததஇ அலல் ஹபரி உஜூபன். ஹபரை விட முபத்ததாவை அவசியமான முறையில் முற்படுத்துவதின் இடங்கள். அப்ப முபத்ததா ஹபரை பற்றி கடந்த பாடங்களை நாம் கண்டு கொண்டே வந்துகிறோம். இப்ப முபத்ததா ஃபர்ஸ்ட் வரும், ஹபர் பின்னாடி வரும். இது சாதாரணமாக நம்மளுக்கு தெரியும். நம்ம என்ன செய்யலாம், அந்த முபத்ததாவை பின்னாடி போட்டுட்டு ஹபரை முன்னாடி போடலாம். அப்ப ஹபர் முகத்தம் முபத்ததா முஅக்கர் நம்ம கூட என்ன செய்வோம், அதுக்கு தர்கீப் சொல்லுவோம்ல. அப்ப பொதுவாக முபத்ததா ஆரம்பத்துல வரும், ஹபர் பின்னாடி வரும். நம்ம அதை மாத்தி கூட போடலாம், முபத்ததா பின்னாடி ஹபர் முன்னாடின்னு கூட வரலாம். ஆனா இப்ப நம்ம பார்க்க போற பாடம் என்னவென்றால், முபத்ததா முன்னால் தான் கொண்டு வர வேண்டும். உஜூபன் அவசியமான முறையில் ஹபரை விட முபத்ததாவை முற்படுத்துவதின் இடங்கள். இப்ப அவசியமான முறையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஹபரை விட முபத்ததாவை முற்படுத்தும் இடங்கள் இப்ப பார்க்க போறோம். அங்க என்ன செய்யக்கூடாது, முபத்ததாவை பின்னாடி கொண்டே வரக்கூடாது, முன்னாடி தான் கொண்டு வரணும். அந்த இடங்களை தான் இப்ப என்ன செய்ய போறோம், நம்ம இந்த பாடத்துல காண போகிறோம். சரியா? இதற்கு முன்னால், இந்த பாடத்திற்கு போவதற்கு முன்னால் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டுதான் இந்த பாடத்தை விளங்க முடியும். அதற்காக முன்னாடி பார்த்த விஷயங்கள் தான் இந்த பாடங்களில் முன்னாடியே நஹ்வுல் வாழிஹ் முதலாவது பாடத்திலே போய்விட்டது. இருந்தாலும் அது எல்லாத்தையும் கலந்து இங்கு வந்திருப்பதால் நாம் சுருக்கமாக அதை ஒரு நினைவு கூறுதலாக கூறிவிட்டு நாம் பாடத்திற்குள் போவோம். எந்தெந்த இடங்களில் முபத்ததாவை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும்? மொத்தம் நான்கு இடங்கள். முன்னாடி சொன்ன மாதிரி பாடங்கள் எல்லாத்தையும் நாலு நாலு தான் வருது. அதாவது முபத்ததாவை அவசியமாக போக்க வேண்டிய இடங்கள் நாலு, ஹபரை அவசியமாக போக்க வேண்டிய இடங்கள் நாலு. இதுக்கு முன்னாடி ரெண்டு பாடம் அப்படிதானே போச்சு. இப்ப முபத்ததாவை முற்படுத்த வேண்டிய இடங்கள் அவசியமாக இதுவும் நாலு தான். சரியா? எல்லாமே நாலு நாளா தான் வருது. இதுலயும் எத்தனை இடங்கள் தான்? நான்கு இடங்கள். அந்த நான்கு இடங்கள் என்ன என்ன அப்படின்னா, முதல் இடம் இந்த முன் ஒண்ணுன்னு போட்டிருக்குல்ல, இதுதான் முதல் இடம். இப்ப முதல் இடத்தை பாருங்க. இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த முதல் இடத்துல எதுக்கெல்லாம் சதாரத் இருக்கிறதோ, அரபியில் சில வார்த்தைகளுக்கு சதாரத் இருக்கும், ஆரம்பம் என்று கூறுவார்கள். அந்த வார்த்தைகள் எப்பொழுதுமே ஆரம்பத்தில் தான் வரும், நடுவில் நாம் பயன்படுத்தவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட வார்த்தைகள் முபுத்ததாவாக கொண்டு வந்தால், அது சதாரத்துடைய வார்த்தையாக இருந்தால் அதை பிற்படுத்தவே கூடாது. இப்ப முபுத்ததா ஒரு சதாரத்துடையதாக, சதாரத்னா ஆரம்பம்னு அர்த்தம், ஆரம்பத்தில் வரக்கூடியதாகவே அந்த வார்த்தைகள் பயன்பாடு அரபியர்களிடம் இருக்கும். அந்த ஆரம்பத்தில் வரக்கூடியதாக மட்டும் பயன்படுத்தக்கூடியவைகள் முபுத்ததாவாக நம்ம கொண்டு வந்தால் அதை நடுவில் கொண்டு வரக்கூடாது, ஆரம்பத்தில் தான் கொண்டு வர வேண்டும். அந்த இடங்கள் என்னது முற்படுத்த வேண்டும், கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும், முற்படுத்த வேண்டும். இந்த சரா சதாரத்துடைய வார்த்தைகள் என்ன என்னன்னு தான் என்ன செய்ய போறோம் இன்று நம்ம பார்க்க போறோம். அப்ப அந்த வார்த்தைகள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை தெரிந்து கொண்டால்தான் நாம் அரபி இலக்கணத்தில் நாம் பயன்படுத்தும் பொழுது, அதை எழுதும் பொழுதும் அதை சரியாக நடுவில் கொண்டு வராமல் ஆரம்பத்தில் வைத்து நாம் என்ன செய்வோம், சரியாக த அரபியை எழுதுவதற்கும் அதை தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் பயன்படும். கிட்டத்தட்ட ஏழு இடங்கள் இருக்கிறது. சதாரத்துடைய இடங்கள் எத்தனை, எத் வார்த்தைகள் எத்தனை இருக்கு? ஏழு வார்த்தைகள். முதலாவது இஸ்திஃபாமுடைய மண். இஸ்திஃபாம்னா கேள்விக்கு, யார் யார் செஞ்சாங்க, யாரு இது பண்ணாங்க கேள்வி கேட்போம்ல, அந்த மண்ணு யார் இப்படி பண்ணாங்க அப்படின்னு கேள்வி கேட்பதற்கு பயன்படுத்துவோம் அல்லவா அந்த மண்ணு. அந்த மண்ணை நடுவில், வாக்கியத்தின் நடுவில் கொண்டே வர மாட்டாங்க. அது சதாரத்துடைய வார்த்தை, ஆரம்பத்தில் மட்டும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அதனால அந்த மண் என்பது சதாரத்துடைய வார்த்தை. ரெண்டாவது, மண்ணை ஷர்த்தாக பயன்படுத்துவார்கள், நிபந்தனையாக. இப்ப நிபந்தனைக்கு பயன்படுத்தக்கூடிய மண். இப்ப இதை பாருங்க, மை ஷாஹிதில் ஆசார எதுஹஷ். அப்ப இங்க யார் ஆசாரன்னு வந்துருக்குல்ல, சின்னங்கள், ஆசாரனா வரலாற்று சின்னங்களை யார் காண்பாரோ அவர் திகைத்து போவார். இப்ப யார் காண்பாரோ அவர் திகைத்து போவார்னு எப்படி வந்திருக்கு, ஷருத்து ஜசாவா வந்திருக்கு. இப்ப மண்ணு சில சமயம் ஷருத்து ஜசாவாக வரும். இப்ப மேல சொன்ன மண் வந்து இஸ்திஃபாம் கேள்விக்கு அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடிய மண், அதுவும் சதாரத்து தான், அதுக்கும் சதாரத்து உண்டு. அதாவது ஆரம்பத்தில் மட்டும் தான் பயன்படுத்துவார்கள். அதே போல ஷர்த்துக்கு வரக்கூடிய அந்த மண்ணும் சதாரத், ஆரம்பத்தில் மட்டும்தான் பயன்படுத்துவார்கள். அப்ப இதுவெல்லாம் உபத்ததாவாக வந்தால் அதை முற்படுத்தி தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் சதாரத்துடையது, ஆரம்பத்தில் மட்டும்தான் வரக்கூடிய வார்த்தை. அது பிற்படுத்த என்ன இல்லை நம்மளுக்கு, யாருமே அப்படி பண்ணதும் பண்ணியதும் இல்லை அரபியர்கள், நம்மளும் அப்படி பண்ணக்கூடாது. இப்ப அடுத்து பாருங்க, மா தஜுபியாவுடைய மா. தஜு படம் முன்னாடி பார்த்தோம்ல, அப்ப அதுக்கு வசன் சொல்லும் போது மா அஃஅலன்னு நம்ம என்ன செஞ்சோம், வசன் சொன்னோம்ல, அந்த வசன்ல வந்திருக்க மா அஅதம மா அஃஅல. அப்ப அந்த வசன்ல வரக்கூடிய தஜுபுடைய வசன் ரெண்டு பார்த்தோம், அதுல ஒரு வசன் தான் மா அஃஅல. அந்த வசனில் வரக்கூடிய ஆரம்பத்தில் வரக்கூடிய இந்த மா இருக்கிறது அல்லவா, இந்த மாவும் சதாரத்து தான். இது நடுவுல கொண்டு வரக்கூடிய ப ப- பழக்கம் இல்லை, ஆரம்பத்தில் தான் வரும். அப்ப இந்த மா வந்தால், முபத்ததாவாக வந்தால் இதை நடுவில் என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது, கொண்டு வரவும் கூடாது. சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் இஸ்திஃபாம் கேள்விக்கு வரக்கூடிய மண், ஷர்த்துக்கு வரக்கூடிய மண், அதே போல மா தாஜுபியான்பாங்க ஆச்சரியத்துக்கு வரக்கூடிய அந்த மா ஆரம்பத்தில் வரக்கூடியது. கம், கம் வந்து கேள்விக்கும் பயன்படுத்துவார்கள். ஒரு ஹபரியாவான வாசகம், ஒரு வாசகத்திற்கும் ஒரு முபத்ததா ஹபர் வரக்கூடிய ஒரு வாசகத்திற்கும் என்ன செய்வார்கள், கம்மைப்படுத்துவார்கள். அப்ப இந்த நம்ம இப்ப படிக்கக்கூடிய இந்த கம்முன்றது கம் இஸ்திஃபாமியா இல்லை, கேள்விக்கு வரக்கூடிய எத்தனை, கம்முனுடைய அர்த்தம் என்ன, எத்தனை. அப்ப எத்தனை காசு, எத்தனை சேரு, எத்தனை ட்ரெஸ்ஸு அப்படின்னு கேள்விக்கு நம்ம சொல்லுவோம்ல, அந்த கம்மு கிடையாது. இந்த கம்மு வந்து ஹபரியாக்கு பயன்படக்கூடியது. அதாவது வாசகம், ஒரு முபத்ததா ஹபருடன் வரக்கூடிய ஒரு பயனுள்ள வாசகத்தை அமைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய கம். இந்த கம்முக்கு கசீர்னு அர்த்தம் கொடுப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும், எத்தனைன்னு அர்த்தம் கொடுக்க கூடாது. இந்த கம்முக்கு என்ன அர்த்தம், கசீர்னு அர்த்தம், அதிகம். இப்ப இங்க உதாரணத்துக்கு இந்த அர்த்தம் என்ன வைக்கிறேன் பாருங்க, கம் திஃப்லின் முஹ்மலின் ஃபித் துருகாதி. அப்ப அதிகமான கைவிடப்பட்ட குழந்தைகள். திஃப்ல்னா என்னது, குழந்தைகள். அப்ப அதிகமான கைவிடப்பட்ட குழந்தைகள் ஃபித் துருகாதி எங்க இருக்கார்கள், ஆஹ் பாதைகளிலே இருக்கிறார்கள். அப்ப அதிகம்னு அர்த்தம் வைக்கணும். சரியா? அப்ப இந்த கம்பு வந்து சதாரத்துடையது, இதை நடுவுல கொண்டு வரக்கூடாது. அதிகம்னு நம்ம அர்த்தம் வச்சா கம்முக்கு கசீர்னு ஹபரியாவான கம் இருக்குல்ல, அதை நம்ம கொண்டு வந்தோம் என்றால் அதுக்கு நம்ம என்னதான் செய்யணும், இதுக்கு சதாரத்து உடைய உடையதாக இருக்கிறது, அதனால ஆரம்பத்தில் தான் கொண்டு வர வேண்டும், இதை பிற்படுத்தக்கூடாது. அடுத்து ஹிய. இப்ப ஹிய இது ஒரு லமீர் தானே, ஆனா லமீரிலே ஒரு வகை இருக்கிறது, லமீரு ஷஅன். லமீரு ஷஅன் என்றால் என்னவென்றால், லமீர்னா என்னது, முன்னாடி ஒரு வார்த்தை போகும், அந்த முன்னாடி உள்ள வார்த்தையை பார்த்து என்ன செய்வோம், மீட்டுவோம். அப்படிதானே லமீர் என்றால். இப்ப அர் ரஜுலு, ஆஹ் உதாரணத்துக்கு அர் ரஜுலு ஆலிமுன், அந்த மனிதன் ஆலிமாக இருக்கிறான். வஹுவ இன்னும் அவனாகிறவன் அப்படின்னு அந்த வஹுவான்னு சொன்ன அவனாகிறவன் நம்ம அர்த்தம் வச்சா அந்த ஹுவாவுடைய லமீர் எதை பார்த்து மீட்டுவோம், அர் ரஜுலு. முன்னாடி போனா அந்த அர் ரஜுலுவை பார்த்து என்ன செய்வோம், மீட்டுவோம். அப்ப ஒரு லமீர் என்றால் அதுக்கு முன்னாடி இருக்கும், அதை பார்த்து தான் நம்ம மீட்டுவோம். ஆனால் சில சமயம் ஒரு லமீர் வந்திருக்கும், அதுக்கு முன்னாடி எதுவுமே கூறப்பட்டிருக்காது, முன்னாடி எதுவுமே கூறப்பட்டிருக்காது. இங்க இங்க இந்த உதாரணத்திலே பாருங்க, ஹியான்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஹியாக்கு முன்னாடி என்ன இல்லை, எதுவுமே அதை பார்த்து மீட்டக்கூடியது இல்லை. இப்ப அர்ரஜுலு ஆலிமுன் வஹுவா நம்ம படிச்சோம்னா அந்த ஹுவாவை ரஜுலுவை பார்த்து மீட்டுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு வாசம் போயிருக்கணும், அதை பார்த்தா மீட்டணும், அதான் லமீர்.
ஆனா இங்க பாத்தீங்கன்னா என்ன இல்ல, அந்த மாதிரி முன்னாடி எதுவுமே இல்லை தானே. ஹியாக்கு முன்னாடி ஏதாச்சும் எழுதியிருக்காங்களா? இல்ல. அப்ப ஹியா ஆரம்பத்திலேயே வந்திருக்கு. இப்ப ஆரம்பத்திலே இது வந்தால் லமீரு ஷஅன் என்பார்கள். நம்ம பாடத்துல இதெல்லாம் பார்க்க தான் போகிறோம். பஹஸில் ஒரு சுருக்கமாக எல்லாத்தையும் கூறிக்கொண்டிருக்கிறேன். ஹிய விஷயமாகிறதுன்னு அர்த்தம் வைக்கணும், அதுவாகிறதுன்னு சொல்லாம என்னன்னு ஷஅன்பார்கள், லமீரு ஷஅன் என்பார்கள். இப்ப விஷயமாகிறது அப்படின்னு என்ன செய்யணும்? அர்த்தம் வைக்க வேண்டும். அப்ப முன்னாடி எதையும் பார்த்து மீட்ட வேண்டாம். எதுவுமே வரவில்லை என்றால், எதுவுமே மீட்டக்கூடிய விஷயம் எதுவுமே வரவில்லை என்றால் அந்த லமீருக்கு தான் லமீரு ஷஅன் என்பார்கள். அப்ப இதை எதை பார்த்தும் மீட்ட தேவையில்லை, விஷயமாகிறது என்று அர்த்தம் வைக்க வேண்டும். இந்த லமீரு ஷஅன் என்பது சதாரத்தில் தான் வரும், ஆரம்பத்தில் தான் வரும். நடுவில் கொண்டு வந்தால் அது லமீரு ஷஅன் என்று நீங்கள் எண்ணவிட வேண்டாம். ஒரு வாசகத்தின் நடுவில் வந்தால் கண்டிப்பாக அந்த லமீர் எதையாவது பார்த்துதான் மீளும், முன்னாடி போகக்கூடிய ஏதாவது ஒன்று பார்த்துதான் மீளும். அப்ப நம்ம லமீரு ஷானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஈஸியாக இலகுவாக கண்டுபிடித்து விடலாம். அது என்னதான், ஒரு வாசகத்தின் ஆரம்பத்தில் தான் வரும். எப்படி மன் இஸ்திஃபாமியா, மன் ஷர்த்து, மா தஜுபியா, கம் ஹபரியா ஆரம்பத்தில் வருமோ, சதாரத் உண்டோ, அதே போல ஹியாவுக்கும் என்ன இருக்கிறது, சதாரத் இருக்கிறது. அது ஆரம்பத்தில் தான் வரும், நடுவில் வர வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த விஷயமாகிறதுன்னு அர்த்தம் வைக்கணும். அப்ப அந்த விஷயம் என்னன்னா பின்னாடி வரக்கூடிய வாசகம் விளக்கும். இப்ப அத்துன்யா துஅத்தி வ தம்னாவு, அந்த விஷயம் என்ன, அதுதான் பின்னாடி வரக்கூடியது விளக்குது. உலகமாகிறது கொடுக்கும் தடுக்கும் அப்படின்ற இந்த வாசகம் அந்த விஷயம், அந்த விஷயம் என்னன்னு பின்னாடி விளக்குவாங்க. லமீரு ஷன்னாவே அதான். முன்னாடி லமீரை சொல்லிட்டு அந்த லமீர் என்ன விஷயமாகிறது, அந்த விஷயத்தை என்னன்னு பின்னாடி விளக்குவாங்க. சரியா? இதுதான் லமீரு ஷன். இப்ப இதுக்கும் என்ன இருக்கிறது, ஆஹ் சதாரத்து இருக்கிறது. அதுக்கால இத பின்னாடி கொண்டு வர வாய்ப்பில்லை, முன்னாடி தான் கொண்டு வரணும். இந்த எல்லாம் ஆரம்பத்தில் தான் வர வேண்டும். முபத்ததாவாக வரும் பொழுது இதுவெல்லாம் முற்படுத்தி தான் ஆக வேண்டும் கட்டாயமாக. அடுத்து பாருங்க, லமிஸ்ரு. இந்த லாமுக்கு வந்து லாமுல் இபுத்திதா, இபுத்திதாவுடைய லாம் என்பார்கள். இபுத்திதாவுடைய லாம் என்றாலே என்னதான், முபத்ததாவுக்கு வரக்கூடியது. இந்த லாமை வச்சு நம்ம முபத்ததாவை கொண்டு வந்துட்டோம்னா சாதாரணமா மிஸ்ருன்னு கூட என்ன செய்யலாம், முபத்ததா கொண்டு வரலாம். ஆனால் லாமுல் இபுத்திதாவை கொண்டு அந்த முபத்ததாவை சேர்த்து அந்த லாமை சேர்த்து நீங்க கொண்டு விட்டு வந்து விட்டீர்கள் என்றால் இதை பிற்படுத்தக்கூடாது. இதே நீங்க மிஸ்ரு மட்டும் போட்டீங்கன்னா அதற்கு வேண்டால் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீங்க லாம கொண்டு வந்துட்டீங்கன்னா, லாமுல் இபுத்திதாவை நீங்கள் சேர்த்து விட்டீர்கள் என்றால் அது சதாரத்து உடையதாக மாறிவிடும். லாமுல் இபுத்திதா பின்னாடி வரக்கூடாது. அந்த லாம் வந்துருச்சுன்னா என்னதான், அரபியர்கள் அது ஆரம்பத்துல வச்சுதான் பயன்படுத்துவாங்க, பின்னாடி கொண்டு வரக்கூடாது. இப்ப இது சதாரத்துடையது, அதனால வேற வழி இல்லை, முன்னாடி தான் கொண்டு வரணும். சரியா? லாமுல் இபுத்திதா. அப்ப இதுக்கும் சதாரத்து இருக்கிறது. அடுத்து பாருங்க, கடைசியாக மௌசூல். மௌசூல் வரக்கூடியது. ஒரு முபத்ததா மௌசூலாக வந்தால் அது மௌசூலாக வந்தால் மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஹபர் ஃபாவை வைத்து ஆரம்பித்தால், இங்க ஃபா வச்சு ஆரம்பிச்சிருக்காங்களே, இப்ப முபத்ததா மௌசூலாக வந்து அதோடைய ஹபர் ஃபாவை வைத்து ஆரம்பித்தால் கண்டிப்பாக இந்த முபத்ததாவை பின்னாடி கொண்டு வர வாய்ப்பே இல்லை, முன்னாடி தான் கொண்டு வர வேண்டும். தக்தீம் தான் செய்து ஹபரை விட இந்த முபத்ததாவை முற்படுத்தி தான் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் சதாரத்துடையது. இப்ப படித்த எல்லாத்துக்கும் சதாரத் இருக்கிறது. இதை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இது அனைத்திற்கும் என்ன இருக்கிறது? சதாரத் இருக்கிறது. அப்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் என்னென்னு பாருங்க. மண், இஸ்திஃப்ஹாமுடைய மண், கேள்விக்கு பயன்படுத்தக்கூடிய மண், நிபந்தனைக்கு பயன்படுத்தக்கூடிய மண், தஅஜுப் ஆச்சரியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மா, அதே போல ஹபரியாவுக்கு பயன்படுத்தக்கூடிய கசீர் என்ற அர்த்தம் வைக்கக்கூடிய கம், அதே போல லமீர் ஷைன் எதையும் பார்த்து மீட்டாமல் ஆரம்பத்தில் வாசகத்தின் ஆரம்பத்தில் லமீராக வரக்கூடிய அந்த லமீர் ஷைன் விஷயமாகிறது என்று அர்த்தம் வைக்க வேண்டும். லாமுல் இபுத்திதா நுழைந்த அந்த முபத்ததாவுடையது. அடுத்தது அல்லதி யுஜீப் என்று மௌசூலாக வரக்கூடிய முபத்ததா அதற்குடைய ஹபரில் ஃபா வர வேண்டும். இவ்வாறு வந்தால் இந்த எல்லாத்திற்கும் சா என்ன இருக்கிறது? சதாரத் இருக்கிறது. இந்த சதாரத் இருந்தாலே அது என்ன செய்ய முடியாது, பின்னாடி கொண்டு வர வாய்ப்பு இல்லை. இது எல்லாம் சதாரத் இருக்கக்கூடிய வார்த்தைகள். ஆனால் வாசகத்தின் ஆரம்பத்தில் தான் கொண்டு வர வேண்டும். சரியா? இப்ப இந்த இடங்களில் எல்லாம் கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? முபத்ததாவை முற்படுத்த வேண்டும். அப்ப இதுவெல்லாம் ஒரே இதுல கொண்டு வந்திருக்காங்க. காரணம் இதெல்லாம் சதாரத்துடையது, அவ்வளவுதான். சதாரத்துடைய வார்த்தைகளை வைத்து நாம் முபத்ததா அமைத்தால் அதை முற்படுத்துவது அவசியமாகும். முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். அவ்வளவுதான் முதல் சட்டம், முதல் இடம். இப்ப ரெண்டாவது இடம் பார்ப்போமா? இப்ப ரெண்டாவது இடம் என்னவென்றால், நம்ம கசரு செய்யறோம். கசருடைய பாடம் படிச்சிருப்போம். என்னது? இப்போ உதாரணத்துக்கு இன்னமல் ஹதீது சுல்புன், நிச்சயமாக அந்த இரும்பு இருப்பதெல்லாம் சுல்புன் திடமானதாய் தான் இருக்கிறது. அப்ப அந்த இரும்பு இருப்பதெல்லாம் எப்படி? சுல்புன் திடமானதாக தான் இருக்கிறது. நம்ம என்ன செய்யறோம்? இதுக்கு அர்த்தம் வைக்கிறோமா? இப்படி நம்ம அர்த்தம் வைக்கும் பொழுது கசரு ஹதீதுக்கு சுல்பு என்று அது மட்டும்தான் இருக்கிறதுன்னு அர்த்தம் வரும். ஹதீதுக்கு அந்த இரும்புக்கு சுல்பு மட்டும்தான் இருக்கிறது, வேற எதுவும் இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி நம்ம கசரு செய்யும் பொழுது, அதாவது இது மட்டும்தான் இருக்கிறது, இந்த இன்ன மா சேர்த்துட்டோம்னா, இன்னல இந்த மா சேர்த்துட்டோம்னா இந்த கசருடைய அர்த்தம் கிடைக்கும். இப்படி நம்ம சேர்க்கும் பொழுது ஹதீதுக்கு சுல்பு மட்டும்தான் இருக்குன்னு வரும். இந்த இடத்துல நீங்க திருப்பி போட்டு பாருங்களேன், ஹதீத பின்னாடியும் சுல்ப முன்னாடி கொண்டு வரப்பாங்களேன், அப்ப என்னவாகும்? திடமாக இருப்பதெல்லாம் இரும்பு மட்டும்தான் வந்துடும். இப்ப திடமாக இருப்பதெல்லாம் இரும்பு மட்டும்தான், இது சரியா வருமா? திடமா நிறைய விஷயம் இருக்குல்ல. இப்ப திடமா எத்தனையோ இருக்குதுல்ல. மரக்கட்டை திடமா தான் இருக்கும். அதே போல நிறைய இரும்பு, அதே போல தங்கம், பல விஷயங்கள், அஹ் செங்கல், இப்படி நான் சொல்லிட்டே போகலாம். பல விஷயங்கள் திடமா இருக்குல்ல. அப்ப கசு நம்ம வாக்கியத்தோடைய அர்த்தமே மாறி போயிடும். இப்ப சுல்பம் முன்னாடி கொண்டு வந்து திடமாக இருப்பதெல்லாம் ஹதீதுன் இரும்பு மட்டும்தான் அப்படின்னு சொன்னா இரும்பு மட்டுமா திடமா இருக்கு. இப்ப இப்ப நம்ம கஸ்ரு செய்யும் பொழுது இந்த மாதிரி நம்ம கஸ்ராக கொண்டு வரும் பொழுது முபத்ததாவை முன்னாடியும் ஹபரை பின்னாடி தான் கொண்டு வர வேண்டும். இதை மாத்தி நம்ம கொண்டு வந்துட்டோம்னா வாசகத்தோடைய அர்த்தமே மாறி போயிடும். அதே போலதான் பாருங்க, மா அந்த இல்லா ஷாயிரும், இதுக்கு என்ன அர்த்தம்னா நீ கவிஞனை தவிர நீ இல்லை. அப்ப நீ கவிஞனா மட்டும் இருக்கன்னு அர்த்தம். அப்ப நீ நீ என்பவன் கவிஞனா மட்டும் இருக்கன்னு அர்த்தம். இந்த ஷாயிருன் முன்னாடி அந்த பின்னாடி போறங்க, உன்னை தவிர வேறு கவிஞன் இல்லை. உன்னை தவிர வேற கவிஞனே இல்லை. அப்ப நிறைய கவிஞர்கள் இருக்காங்க தானே. அப்ப அர்த்தமே மாறி போயிருது, கசரோடைய அர்த்தமே மாறி போயிரும். அப்ப எந்த வாசகம் எல்லாம் நம்ம கசரோடன் கொண்டு வருகிறோமோ அப்போ முபத்ததாவை முன்னாடியும் ஹபரை பின்னாடி தான் கொண்டு வரணும். அந்த இடத்த மாத்தி போட்டோம்னா வாசகமே அர்த்தமே மாறி போயிரும். இப்ப இதான் நான் சொன்னல, நீ கவிஞனை தவிர வேறு இல்லை, நீ கவிஞனா மட்டும் இருக்கன்னு அர்த்தம். இதே திருப்பி போட்டா உன்னை தவிர வேற கவிஞனே இல்லைன்னு வந்துடும். இப்போ இவனை தவிர வேற கவிஞனே இல்லையா? அப்போ வாசகத்தோட அர்த்தமே மாத்தி போறதுல. இப்ப இந்த இடத்தில் கசுறு செய்யும் சமயத்தில் இதுக்கு என்ன சொல்லுவாங்க? கசுர், அதாவது சுருக்குதல். இந்த சிஃபத்தை இந்த ஹதீத் என்ற ஒன்றின் மீது சுருக்குதல், ஷாயிர் என்ற சிஃபத்தை இந்த அந்த என்பதின் மீது மட்டும் சுருக்குதல். அப்படி சுருக்கும் பொழுது கண்டிப்பாக முபத்ததாவை முந்தியும் கொண்டு வர வேண்டும். இது ரெண்டாவது இடம். மூன்றாவது வந்து பாருங்க, நம்ம முபத்ததா கொண்டு வந்து எபுத்தசிமு ஜும்லா ஃபேலியாவை ஒரு ஃபேலை பின்னாடி கொண்டு வந்தால் கண்டிப்பாக முபத்ததாவை முற்படுத்த வேண்டும். அதே போல ரக்கன்றது ஒரு ஃபேல் தானே, இப்ப எபுத்தசிமுன்றது ஒரு ஃபேல். அப்ப ஹபரை நம்ம ஃபேல் கொண்டு வந்தால், ஜும்லா ஃபேலியாவாக ஹபரை கொண்டு வந்தால், இங்க கொண்டு வந்திருக்கோம்ல, ஜும்லா ஃபேலியாவை கொண்டு வந்தால் கண்டிப்பா முபத்ததாவை கொண்டு முற்படுத்த வேண்டும். காரணம் ரொம்ப இலகுவான காரணம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஜஹர் பின்னாடி வந்தால் என்னவா இருக்கும்? இது ஃபேலா இருக்கும், ஜஹருன்றது ஃபாயிலா இருக்கும். சரியா? ஃபேல் ஃபாயில்னு என்னவாயிரும்? ஜும்லா ஃபேலியாவா அர்த்தம் வைப்பாங்களே தவிர முபத்ததா முஅஹர் ஹபர் முகத்தம்னு யாருமே அர்த்தம் வைக்க மாட்டாங்க. அப்படிதானே? இப்ப ஜஹருன்றது பின்னாடி போயிருச்சுன்னா என்னதான் சொல்லுவாங்க? எபுத்தசிமு ஃபேலு, ஜஹருன்றது ஃபாயில்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அப்ப யாருமே ஜஹரு பின்னாடி போயிருச்சுன்னா முபத்ததா முஅஹர் எபுத்தசிமுன்றது ஹபர் முகத்தம்னு வைக்க மாட்டாங்க. அப்படி வைக்கிறது பழக்கமும் இல்லை. அப்ப நம்ம இப்படி கொண்டு வந்தா குழம்பும். சரியா? இது ஜும்லா ஃபேலியாவா இல்ல என்ன ஜும்லா இஸ்மியாவான்ற ஒரு குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பத்தை தடுப்பதற்காகத்தான் ஒரு ஜும்லா ஃபேலியாவை நம்ம ஹபராக கொண்டு வரணும்னு நினைச்சா இது முபத்ததாவுடைய வாக்கியத்தில் கொண்டு வரணும். அதாவது ஜும்லா இஸ்மியாவாக கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அதுக்கு ஹபர் ஜும்லா ஃபேலியாவாக கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அந்த ஜும்லா ஃபேலியாவை பின்னாடி தான் கொண்டு வர வேண்டும். இதை முன்னாடி போட்டுட்டீங்கன்னா இதுக்கு முபத்ததா ஹபர்னே யாருமே சொல்ல மாட்டாங்க, ஃபேலு ஃபாயில் தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த குழப்பம் ஃபேலு ஃபாயிலுன்னு மாறி போயிடும். அப்ப அது குழப்பம் ஏற்படுத்தும். அதனால நீங்க முபத்ததா ஹபரா கொண்டு வர்றீங்கன்னா இப்படிதான் கொண்டு வரணும். எபுத்தசிமு சஹருன்னு போட்டீங்கன்னா அது முபத்ததா ஹபர் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அது ஃபேல் ஃபாயில் ஜும்லா ஃபேலியா தான் எல்லாரும் நினைப்பாங்க. அதனால அந்த குழப்பத்தை தடுப்பதற்கு இது நீங்க என்ன செய்யணும், முபத்ததா ஹபரா கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் இதை முன்னாடியும் ஜும்லா ஃபேலியாவை பின்னாடியும் தான் கொண்டு வரணும். சரியா? அப்ப இது குழப்பத்திற்காக தான் இதை முன்னாடி கண்டிப்பா கொண்டு வர வேண்டும் என்கின்றோம். இது பின்னாடி போயிட்டா என்னவாகிவிடும், ஃபாயில் ஃபேல் ஃபாயில் என்று மாறிவிடும். அடுத்து பாருங்க, ரெண்டுமே எப்படி இருக்கிறது, மாரிஃபாவா இருக்கு. முபத்ததாவும் மாரிஃபாவா இருக்கிறது. சதீக்கி அலியுன் அலியாகிறவன் சதீக்கி என்னுடைய நண்பனாக இருக்கிறான். இப்ப ரெண்டுமே பாருங்க மாரிஃபாவா இருக்கா? நம்மளுக்கு தெரியும் மாரிஃபாவா இருந்தால் முபத்ததாவும் மாரிஃபா, ஹபரும் மாரிஃபா. சரியா? அப்ப அலியுன் முபத்ததான்னு சொல்லலாம், சதீக்கின்றத ஹபர்னு சொல்லலாம். அப்படிதானே? இப்ப ரெண்டுமே மாரிஃபாவா இருக்குது, இல்லாட்டி ரெண்டுமே நக்கீராவா இருக்குது. ரெண்டுமே என்னவா இருக்குது, நக்கீராவா இருக்கு. இப்ப அக்பரு மின்க சின்னன் இப்படி இருக்குல்ல, வயதால் உன்னை விட பெரியவன், அக்சரு மின்க தஜ்ரிபதன், அவன் அனுபவத்தால் உன்னை விட அதிகமானவனா இருப்பான். இப்ப அக்பருன்றதும் நக்கீரா, அக்சருன்றது நக்கீரா. அப்ப ரெண்டுமே நக்கீராவாக இருந்தால், ரெண்டுமே மாரிஃபாவாக இருந்தால் எதை வேண்டாலும் முபத்ததாவை கொண்டு வரலாம், எதை வேண்டாலும் ஹபராக கொண்டு வரலாம். இப்ப அலியை நீங்க ஹபராக கொண்டு வந்து சதீக்கிய முபத்ததாவும் ஆக்கலாம், இல்ல அலிய முபத்ததாவும் சதீக்கிய ஹபரா ஆக்கலாம். ஏன்னா ரெண்டுமே மாரிஃபா தானே. எதை வேணா நீங்க என்ன செய்யலாம், முபத்ததா ஹபராக மாத்தி மாத்தி கொண்டு வரலாம். அதே போல அக்பரு நக்கீரா, அக்சருன்றது நக்கீரா. நீங்க இதையும் முபத்ததா கொண்டு வரலாம், இதையும் முபத்ததா கொண்டு வரலாம், இதையும் ஹபராக்கலாம், இதையும் ஹபராக்கலாம். ஏன்னா ரெண்டும் சரிசமமா இருக்குது. ரெண்டுமே என்னவா இருக்குது, சரிசமமா இருக்கு. ஒண்ணு மாரிஃபாவா இருந்து ஒண்ணு நக்கீராவா இருந்தால்தான் அந்த மாரிஃபாவை முபத்ததாகவும் அந்த ஹபரை நக்கீராவாக கொண்டு வருவோம். ஆனா ரெண்டுமே முபத்ததா, ரெண்டுமே மாரிஃபாவா இருக்கு, ரெண்டுமே நக்கீராவா இருந்தா எது வேணா முன்னாடி கொண்டு வரலாம், எது வேணா பின்னாடி கொண்டு வரலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எதை முபத்ததாவாக நாடுகிறீர்கள் என்று தெரிய வேண்டும் என்றால் நீங்க ஒன்ன நாடி இருப்பீங்க. இப்ப அலியுன்றதா நீங்க முபத்ததா கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அதை முன்னாடி கொண்டு வந்தாதான் குழப்பம் ஏற்படாது. அது முபத்ததாவாகும், சதிக்கின்றது ஹபர் நம்ம என்ன செய்ய முடியும், கரெக்டா படிப்பாங்க. நீங்க ஒருவேளை அலிய முபத்ததா நினைச்சிட்டு பின்னாடி கொண்டு வந்துட்டீங்கன்னா என்ன செய்றீங்க, அலி தான் நான் முபத்ததா நாடுறேன்னு சொல்லி பின்னாடி கொண்டு வந்துட்டீங்கன்னா என்ன வரும், சதீக்கி அலியுன், என்னுடைய நண்பனாகிறவன் அலியாக இருக்கிறான் அப்படின்னு நீங்க பின்னாடி கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டுமே மாரிஃபா தான். அந்த அலிய ஹபராவே படிச்சிருவாங்க, சதிக்கே முபத்ததாவை படிச்சிருவாங்க, குழப்பம் ஏற்படும். சரியா? என்னுடைய நண்பன் ஆகிறவன் ஆகிறவன் அலியுன் அலியாக இருக்கிறான்னு என்ன செஞ்சிருவாங்க, சதீக்கே முபத்ததாவும் அலிய ஹபராவும் படிச்சிருவாங்க.
அப்ப இந்த ஒரு குழப்பம் ஏற்படும். இப்ப நீங்க அலிய முபத்ததாவா நாடிட்டீங்கன்னா அதை முன்னாடி கொண்டு வாங்க. அதாவது ரெண்டுமே மாரிஃபாவா இருக்குதுன்னா நீங்க எந்த மாரிஃபா முபத்ததாவை நாடுறீங்களோ அதை முன்னாடி கண்டிப்பா கொண்டு வரணும். ஏன்னா அந்த முபத்ததாவை நாடின நீங்க ஒண்ணு, அப்ப அலியை நீங்க நாடிட்டீங்க, அதை நீங்க முபத்ததாவா நாடிட்டு பின்னாடி வச்சுட்டீங்கன்னா அது என்ன செய்ய மாட்டாங்க, முபத்ததாவா படிக்க மாட்டாங்க, ஹபரா தான் படிப்பாங்க. அது முபத்ததான்னு ஆஹ் முபத்ததாவா படிக்கிறது ஏன்? இந்த சதிக்கின்றதும் முபத்ததா வச்சு படிக்கலாம்ல. அதனால இந்த குழப்பத்தை தவிர்ப்பதற்கு தான் ரெண்டுமே மாரிஃபா இருக்கும்போது முபத்ததாவை நாம் என்ன செய்ய வேண்டும், கண்டிப்பாக முற்படுத்தி தான் கொண்டு வர வேண்டும். அதை பின்னாடி கொண்டு வந்தால் குழப்பம் ஏற்படும். எது முபத்ததா என்பதில் எது ஹபர் என்பதில் குழப்பம் ஏற்படும். அதனால்தான் சட்டம் சொல்கிறார்கள், நீங்க ரெண்டுமே மாரிஃபாவா இருந்தால் ரெண்டுமே நக்கீராவாக இருந்தால் எதை முபத்ததாவாக நாடுகிறீர்களோ அதை கண்டிப்பாக முபத்ததா ஆரம்பத்தில் தான் முற்படுத்தி தான் கொண்டு வர வேண்டும். அப்ப இந்த சட்டத்தின் காரணமாக குழப்பமே ஏற்படாது இனிமேல். ஏன்னா அவசியமா முற்படுத்தி ஆகணும்னு சொல்லிட்டாங்களே, அதனால கண்டிப்பா முற்படுத்தி தான் ஆகணும். இது முபத்ததா சதீக்கின்றது ஹபர் தான். இப்ப சதீக்கை நம்ம முபத்ததான்னு சொல்ல முடியாது, அலின்றது ஹபர்னு சொல்ல முடியாது. ஏன்? ரெண்டுமே மேரிஃபாவா இருந்தா என்ன செய்ய முடியாது, பின்னாடி கொண்டு வர முடியாது முபத்ததாவை. அதனால சதீக்கின்றத முபத்ததா நம்ம படிக்க வாய்ப்பே இல்லை, அது ஹபர் தான். ஏன்னா ரெண்டுமே மேரிஃபா வந்தா முபத்ததாவை கண்டிப்பா முற்படுத்தணும். அதனால முன்னாடி உள்ளதுதான் முபத்ததா நம்ம என்ன செஞ்சிடலாம், கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இனிமேல் நீங்க நம்ம குழம்பவும் தேவையில்லை. நம்ம எந்த இடங்களில் ரெண்டு முபத்ததாவும் நக்கீராவாக இருந்தால் ரெண்டு முபத்ததாவும் ரெண்டு முபத்ததா ஹபரும் முபத்ததா ஹபர் ரெண்டுமே மேரிஃபாவாக இருக்கிறது, முபத்ததா ஹபர் ரெண்டுமே நக்கீராவாக இருக்கிறது என்றால் நம்ம குழம்பவே தேவையில்லை. ஃபர்ஸ்ட் எது மேரிஃபாவாக போட்டிருக்காங்களோ அதான் முபத்ததா, செகண்ட் எது மேரிஃபாவாக வருதோ அது ஹபர். அதே போல ஃபர்ஸ்ட் நக்கீராக வர்றது முபத்ததா, செகண்ட் நக்கீராக வர்றது ஹபர் என்று நம்ம கன்ஃபார்மா பயன் என்ன செஞ்சிடலாம், பயன்படுத்திடலாம். ஏன்னா அதான் சட்டம். பின்னாடி கொண்டு வரக்கூடாது, முன்னாடி தான் கொண்டு வரணும். நம்ம குழம்ப தேவையில்லை, இது முபத்ததாவா அது முபத்ததாவா, இது ஹபரா அது ஹபரான். ஏன்னா கண்டிப்பா முபத்ததாவை மாரிஃபாவை முபத்ததாவாக முற்படுத்தி கொண்டு வர்றது அவசியம். இந்த நான்கு இடங்களில் தான் என்ன செய்ய வேண்டும், கண்டிப்பாக முபத்ததாவை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் ஆரம்பத்தில். இப்ப சதாரத்துடைய வார்த்தைகளில் என்ன செய்ய வேண்டும், முபத்ததாவை முற்படுத்துவது அவசியம். கசுறு செய்யும் சமயத்தில் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியம். ஜும்லா இஸ்மியாவை கொண்டு வரும் பொழுது ஹபர் ஜும்லா ஃபேலியாவாக இருந்தால் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியம். முபத்ததா ஹபர் ரெண்டுமே மாரிஃபாவாக இருந்தால், இரண்டுமே நக்கீராவாக இருந்தால் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியம். சுருக்கமாக இவ்வளவுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதோடைய பரிசை படித்து காயிதாக்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.